சதித்திட்டம் தீட்டி இருசக்கர வாகனத்தில் காட்டுப்பகுதிக்கு வரவழைத்து கொன்றுவிட்டு விபத்து ஏற்பட்டது போல செட்டப் செய்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன என்பதை விரிவாக காணலாம். நெல்லை மாவட்டம் பணக்குடி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட காவல் கிணறு பகுதியிலிருந்து பெருங்குடிக்கு செல்லும் கிராம சாலையில் கடந்த இரண்டாம் தேதி மதியம் இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் தலையில் பலத்த காயங்களுடன் மயங்கிய நிலையில் கிடப்பதாக காவல் நிலையத்திற்கு தகவல் வந்தது. இதையடுத்து அங்கு சென்ற காவல் ஆய்வாளர் மயங்கிய நிலையிலிருந்த நபரை மீட்டு நாகர்கோவில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்பு அங்கு கிடந்த இருசக்கர வாகனத்தை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள ஆசாரிப்பள்ளம் என்ற ஊரை சேர்ந்த அருள் ஜோஷ் என்பது தெரிய வந்தது. இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவரின் காயங்களை பரிசோதித்த மருத்துவர்கள் இருசக்கர வாகன விபத்தில் ஏற்பட்ட காயங்கள் போல இல்லை என்றும் யாரோ கம்பியால் தாக்கியது போல உள்ளது என்றும் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மேலாக கோமாவில் இருந்து வந்த அருள் ஜோஷ் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து பணக்குடி போலீசார் அருள் ஜோஷின் செல்போனை ட்ரேஸ் செய்தனர். அதில் விபத்து நடந்ததாக கூறப்பட்ட அன்று மதியம் வரை அவருடன் போனில் பேசிய நபர்களின் நம்பரை கண்டுபிடித்தனர். அதில் அதே பகுதியை சேர்ந்த சின்னதுரை என்பவர் இரண்டாம் தேதி மதியம் பல முறை அருள் ஜோஷை தொடர்பு கொண்டது தெரிய வந்தது. பின்னர் சின்னதுரையிடம் நடத்திய விசாரணையில் விபத்து போல செட்டப் செய்து கொலை செய்தது தெரிய வந்தது. அதாவது கொலையான அருள் ஜோஷ், இருதயராஜ், ராஜேஷ், விஜய், சின்னதுரை ஆகியோர் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள். இதில் கொலையான அருள் ஜோஸுக்கும் ராஜேஷுக்கும் சர்ச் பிரச்சனையில் முன்பகை இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அருள் ஜோஷின் உறவினர் ஒருவர் இருதயராஜ் என்பவரின் கார் டிரைவராக இருந்துள்ளார். இந்த கார் டிரைவருக்கும் இருதயராஜின் மனைவிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை பல முறை இருதயராஜ் கண்டித்துள்ளார். பின்னர் அவரை டிரைவர் வேலையிலிருந்தும் நீக்கியுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு ஆதரவாக அருள் ஜோஸ் செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த இருதயராஜ் அருள் ஜோஷை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். இதற்கு ஒரு காரணம் வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு ஏற்கனவே அருள் ஜோஷுக்கும் ராஜேஷுக்கும் சர்ச் பிரச்சனை இருப்பதை அறிந்த இருதயராஜ் ராஜேஷிடம் அருள் ஜோஷை கொலை செய்யலாமா என்று ஆலோசனை கேட்டுள்ளார். அதற்கு அவரும் சம்மதம் தெரிவிக்க இருதயராஜ், ராஜேஷ், விஜய், சின்னதுரை ஆகியோர் திட்டம் தீட்டியுள்ளனர். மேலும் சின்னதுரை என்பவரை வைத்து அருள் ஜோஷ் பழைய கார் வாங்கி விற்பனை செய்பவர் என்பதால் பணக்குடி அருகே உள்ள பெருங்குடியில் ஒரு கார் இருப்பதாக கூறி அவரை சின்னதுரை அழைத்துள்ளார்.
சின்னத்துரையின் பேச்சை நம்பி அருள் ஜோஷும் அந்த ஊருக்கு செல்லும் சாலையில் உள்ள காட்டுப்பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த இருதயராஜ், ராஜேஷ், விஜய், சின்னதுரை ஆகியோர் அவரை கம்பியால் தாக்கி பைக்கை புதருக்குள் தள்ளிவிட்டுள்ளனர். பின்னர் அவரையும் அதே பகுதியில் பலமாக தாக்கிவிட்டு சென்றுள்ளனர். இதில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு மண்டை உடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் அருள் ஜோஷ் கிடந்துள்ளார். அதன் பின்தான் அவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். விபத்து போல சித்தரித்து பகையை தீர்த்து கொண்ட உள்ளூர் நபர்கள் நடத்திய நாடகம் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட பகுதியிலிருந்து தடயவியல் நிபுணர்கள் இரத்த மாதிரிகளை சேகரித்து தடயங்களை கைப்பற்றினர். தொடர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நான்கு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை பணக்குடி போலீசார் வள்ளியூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். நான்கு பேரையும் பதினைந்து நாட்கள் காவலில் வைக்கும்படி நீதிபதி உத்தரவிட்டார். கொலை செய்ய திட்டமிட்டு விபத்து போல செட்டப் செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.